India Alert,
குற்றங்களுக்கு எதிரான குரல்.
பிரிஜ்மோகன் சிங், இப்போ உன் மருமக பணத்தை பாதுகாப்பா வச்சிருக்கோம். ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்து மர்டரை முடிச்சுக்கலாம்னு நினைச்சேன். இன்னொரு 10 லட்சம் எடுத்துட்டு வா. சந்தைக்கு போற வழியில பழைய கோட்டையில காத்திருக்கேன். இல்லைன்னா இந்த பணம் நேரா போலீஸ் ஸ்டேஷன் போய் சேர்ந்துடும். அவங்க கிட்டயும் சொல்லிடுவோம், இந்த கொலையை செய்ய சொன்னது நீதான்.
யாராவது இருக்கீங்களா?
வா பிரிஜ்மோகன்.
மன்சாவோட டெட் பாடி எங்க?
ஏய், என்ன இது? நீ கேட்ட மாதிரி நான் உனக்கு 10 லட்சம் ரூபாய் தந்தேன். அப்புறம் எதுக்கு இன்னும் இந்த டெட் பாடி இங்க வச்சிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை, எந்த ஒப்பந்தம் சரியானது எது தப்பானதுன்னு எங்களுக்கும் தெரிய வரணும் இல்லையா, அதனால தான்.
புரியல. நீயா? ஐயோ, இதை பேய்கிட்ட இருந்து காப்பாத்து. நான் ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிடு எனக்காக.
அது எப்படின்னா, நான் ஒன்னும் அவ்வளோ சீக்கிரமா செத்து போயிட மாட்டேன். சின்ன வயசுல நிறைய விஷயங்களை பார்த்தவங்களுக்கு மரணத்துக்கிட்ட இருந்து வாழ்க்கையை விலைக்கு வாங்க முடியும்.
மரணத்துக்கிட்ட இருந்து வாழ்க்கையை விலைக்கு வாங்க முடியும்.
நீ ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டயா. நீ யார போட்டத்துல காசு கொடுத்தியோ அவ என் ஃப்ரெண்டுடைய கேர்ள் ஃப்ரெண்டு.
அதான் இப்ப எல்லாமே தெரிஞ்சு போச்சு. சாகப்போற மாமனார் கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிடேன். அன்னைக்கு நான் போலீஸ் கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லவே இல்லை. ஏன் தெரியுமா? ஏன்னா மான்சா இன்னும் உயிரோட இருக்கா. அதனால நாங்க உன்கிட்டே பணத்தை வாங்கி உன் கேமை உன்கிட்டே விளையாடலான்னு முடிவு பண்ணோம். என்னைக்கு பிட்டு மன்சாவை தூக்குனானோ.
ஐயோ விடுங்க, என்ன யார் நீங்க, எங்க கூட்டிட்டு போறீங்க? ஆமா நீங்களா யாரு? என்ன விட்டுருங்க, ஐயோ பிளீஸ் என்ன விட்டுருங்க.
உன்னால நான் விட முடியாது. உன்னை யாராலையும் காப்பாற்ற முடியாது.
என்னடா பண்ற நீ?
என்னாச்சுன்னா ஏன் தடுக்கிற?
நீ இவ்வளவு உனக்கு தெரியலடா. பங்கஜோட போன்ல இவ போட்டோ நான் பார்த்திருக்கேன். மன்னிச்சிருமா, இவன் உன்னை போட்டு தள்ள காசு வாங்கியிருக்கான் உன் மாமனார் கிட்ட இருந்து. என் நண்பனோட காதலிய ஒருத்தன் தூக்கிறதுக்கு காசு கொடுத்துருக்கான்னு எனக்கு தெரிஞ்சிருந்தா அவனை அங்கேயே போட்டிருப்பேன். செதில் செதிலா அவனை பிரிச்சிருப்பேன்.
அப்போ போட வேண்டியதானே? அவனை கொல்றதுக்கு நான் உங்களுக்கு பணம் தரேன். பங்கஜ்க்கு ஃபோன் பண்ணி இப்பவே இங்க வர சொல்லுங்க. மத்த பிளான நான் பாத்துக்கிறேன். அதுக்கப்புறம் தான் நாங்க அந்த வீடியோவை எடுத்தோம். அப்புறம் மாமனாரே, நீங்க எங்களோட வலையில மாட்டிக்கிட்டீங்க.
சார், இந்த கார் பாருங்களேன். நம்ம குருவி நமக்கு சரியான தகவலை தான் கொடுத்துருக்கு.
ஹலோ ஹாசிம் சார், இப்போதான் பிரிட்ஜு மோகன் வீட்டிலேருந்து கிளம்புனாரு.
இங்கதான் பக்கத்துல எங்கேயாவது இருக்கணும்.
ஆமாம் சார்.
அந்த ஆரமா இருக்க பாருங்க, உள்ள போய் பார்க்கலாம்.
Yes sir.
சரி, இப்போ நீங்க தான் என்கிட்ட இருந்து பணம் வாங்கிட்டீங்கல்ல என் மாமனார சொர்க்கத்துக்கு அனுப்புறதுக்கு. அப்போ சீக்கிரமே இவர் சொர்க்கத்துக்கு அனுப்பி வைங்க. ஆமா, இவர் இப்பவே அவர் பையன்கிட்ட அனுப்பி வச்சிடுங்க.
அப்புறம் மாமா, நீங்க மேல போவீங்கல்ல, அங்க போய் நீங்க உங்க பையன் கிட்ட நீங்க பண்ண தப்புக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுக்கோங்க, புரிஞ்சுதா? ம்.
வேண்டாமா வேண்டாமே, என்னை மன்னிச்சுடு, எனக்கு உயிர் பிச்சை கொடு. என்னோட மொத்த சொத்தையும் உனக்கு தந்துட்டு நான் இந்த ஊரை விட்டு போயிடுறேன். என்ன விட்டுடுமா.
சாரி மாமனாரே, எந்த மன்னிப்பும் கிடைக்காது.
போய் பிடிங்க.
விடுங்க.
பா, என்ன விளையாட்டுரி? நாங்க என்னடா உன்னை ஊர் ஊரா தேடிட்டு இருந்தோம். ஆனா ஏ ஒன்னே நீதானா?
ஆமா இன்ஸ்பெக்டர், இந்த கேமை நான் தான் ப்ளே பண்ண. இந்த ஆள் என்ன கொலை பண்ண பார்த்தான், என்ன கொல்றதுக்கு பணம் கொடுத்தான். ஆனா தலைவிதி அப்படியே தலைகீழா மாறிடுச்சு. அதனால இந்த ஆளை போட சொல்லி நான் அவங்களுக்கே பணம் கொடுத்துட்டேன்.
என்ன விளையாட்டு விளையாட்டுருக்கடி? உன்னை வச்சு ஜெயில விளையாடுவானுங்க, அப்ப தெரியும் விளையாட்டுனா என்னன்னு.
இன்ஸ்பெக்டர், என்னால ஒரு 10-15 லட்சம் கொடுக்க முடியும். இந்த கேஸை இப்படியே முடிச்சுக்கலாமே.
அப்படியே உன்னைய சேர்த்து அமுக்கவா? ராஸ்கல், எனக்கே லஞ்சம் கொடுக்குறியாடி? வேலை போறதுக்குன்னு ஊர்ல நிறைய பேர் இருக்காங்க. கான்ஸ்டபிள், 108க்கு போன் போடு.
சொல்லுங்க சார்.
பாடிய போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பி வைக்கணும். உள்ள வச்சு உரிக்கிற வாடி. ஓ, பாக்காத போடா.
பல நேரங்கள்ல வாழ்க்கையில யாரு சரி யாரு தப்பு அதை அடையாளம் காண்றதும் புரிஞ்சுக்கிறதும் ரொம்பவே கஷ்டம். ஆனா இங்க ரெண்டு பேருமே தப்பா இருந்தாங்க. மன்சாவும் சரி, அவ மாமனார் பிரிட்ஜும் சரி. என்ன ஒருத்தர ஒருத்தர் கொல்ற இந்த விளையாட்டுல கடைசியில மன்சா ஜெயிச்சிட்டா, பிரிட்ஜு உயிர் போயிடுச்சு. ஆனா சட்டத்துக்கு முன்னாடி மன்சா தோத்துட்டா. அதோட மன்சாவோட சேர்த்து பங்கஜ், ராகுல் ராஜ் அவனுடைய கூட்டாளிக்கு ஜெயில் தண்டனை கிடைச்சது. மனுஷனுக்கு பல நேரம் தோணும் அவன் ஜெயிச்சுட்டு வரதா. ஆனா குறிப்பா அவன் எப்பெல்லாம் குற்றத்தோட உலகத்துல ஜெயிச்சுக்கிட்டே வரானோ அப்பெல்லாம் அவன் வெற்றியோட சேர்ந்து தோத்துக்கிட்டும் வந்துகிட்டு இருப்பான். பல நேரம் இதுக்கு காரணம் அவன் ஒழுக்க சீர்கேடு, சில நேரங்கள்ல சமூக சீர்கேடு. அதனால அந்த தோல்வி அவனை அப்படியே இழுத்துக்கிட்டு போய் சட்டத்தோட பிடியில மாட்டி விட்டுரும்.
இத்தோட நான் உங்கள் கிரீஷ் ஜெயின் இந்தியா அலர்ட்டோட இந்த எபிசோட்ல இருந்து விடை பெறேன். மறுபடியும் சந்திக்கிறேன் இதே மாதிரி இன்னொரு குற்றத்திலேருந்து உங்களை அலர்ட் பண்ற புது கதையோட. அதுவரை be alert, be safe. India alert, குற்றங்களுக்கு எதிரான குரல்.
India Alert, குற்றங்களுக்கு எதிரான குரல்.